துண்டு விழுந்தது எனக்கு, தயாரிப்பாளருக்கு துண்டு விழக்கூடாது என இறைவனை வேண்டி பேச ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கு தை கிருத்திகன்னு தெரிஞ்சும் தயாரிப்பாளர் சிக்கன் பிரியாணி போட்டிருக்கிறாரு. ஏன்னா வந்திருக்கவங்களாம் சாப்பிட்டுட்டு நல்லா தெம்பா ரிஸ்காக கைத்தட்டி சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக தான் அதை ஏற்பாடு பண்ணது. எல்லாரும் ஒரு இருக்கிற முகத்தோடு அமர்ந்திருக்கிற போல ஒரு ஃபீல் கிடைச்சிது. அதுக்காக தான் சொல்கிறேன். ஒரு தயாரிப்பாளர் படம் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி எத்தனை சினிமா குடும்பம் அதில் வந்து வாழ்ந்துருக்காங்கன்னு நினச்சி பார்க்கணும். இன்னைக்கு இருக்க சினிமா சூழ்நிலை. அதனால் இந்த சூழ்நிலை வந்து சீனிவாச குரு சார் வந்து ஒரு படம் தயாரிச்சதுக்கு உண்மையிலே அவர் பாராட்டணும். ஒரு மிகுந்த கரகோஷத்தை கொடுங்க. அதி பயங்கரமான மிகுந்த கரகோஷத்தை கொடுத்ததுக்கு நன்றி. இயக்குனர் முத்து அவர்கள் ஏற்கனவே திறந்தடி சீசன் ஒரு படம் பண்ணாங்க. அதன் பிறகு அருமையாக போராடி இன்னைக்கு ஒரு படம் பண்ணிருக்காங்க. அவர் சிப்பிக்குள் முத்து அல்ல, சினிமாக்குள் இருக்கின்ற முத்து. அவருக்கு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற வாழ்த்துக்கள். கேமராமேன் குளஞ்சிகுமார் சார், அவர் எந்த படம் முத படம் புது படம் எந்த டைரக்டரோட பண்ணாருன்னா அந்த டைரக்டர் வாழ்நாள் ஃபுல்லாக படம் பண்ணுற முடிக்க குளஞ்சிகுமார் தான் கூப்பிடுன்ற அளவுக்கு பெட் ஆகிடுவார். அது போல் ஒரு கேமராமேன் யாராவது ட்ரை பண்ணி பாருங்க, புது டைரக்டர் படம் பண்ணுறவங்க இருந்தீங்கன்னா. எங்கள் தயாரிப்பாளர் சங்கத்தின் நான் செல்லமாக அழைக்கக்கூடிய எம்ஜிஆர் அண்ணன் என்று அழைக்கும் திரு rv_uthayakumar சார், அவர் செயற்குழு உறுப்பினராக எலெக்ஷன் நிற்கும் போது யார்ட்டுமே போயிட்டு ஒரு ஓட்டு கேட்க மாட்டார். எதிரில் எதிரில் பார்த்தா கூட தம்பி அண்ணன் ஓட்டு கூட சொல்ல மாட்டார். அப்படி ஒரு கெத்தான ஒரு சார் அவர். எங்கள் தயாரிப்பாளர் சங்கத்தின் two K kids Thiru Rajan sir அவர்கள், எந்த விழா நடந்தாலும் ஒரு இளைஞரை போன்று இவர் இல்லாத விழாவே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு வந்து தயாரிப்பாளர் நலனுக்காகவும் சினிமா நலனுக்காகவும் பேசுறாரு. அவர் நீடோடி நீண்ட ஆயுளோட வாழ நான் இறைவனை வாழ்த்திக்கிறேன். உண்மையிலே யார் வந்து தமிழ் சினிமாவில் இத்தனை வருஷத்துல அதிகமாக இசை வெளியீட்டில் கலந்துக்கிட்டான்னு சொல்லி ஒரு கின்னஸ் ரெக்கார்டை போட்டீங்கன்னா அண்ணன் அசால்ட்டா வருவார் ராஜன் அண்ணன் தான். சமீபத்தில் கேப்டன் ஐயாவின் மறைவு மிகுந்த மன வருத்தத்தை அளித்தது. இந்நேரத்தில் ஐயா வைத்து படம் இயக்கிய rv_uthayakumar சார், சின்ன கவுண்டர் சார் அவர்களை பார்க்கும்போது பெருமையாக இருக்கிறது. அவருடனெல்லாம் பழகி வாழ்ந்தவர். அதுபோல ஒருவர் உலகில் உள்ள அனைத்து கடவுளும் இணைந்து சில பேர் உருவாக்கணும்னு நினச்சி கூட முடியாது. அதில் வந்து கலைஞர் ஐயா, அப்துல் கலாம் ஐயா, கேப்டன் ஐயா, அதுபோல மனிதர்கள் ரொம்ப அரிது. திரு பேரரசு சார் அவர்கள், அவரை வைத்து தருமபுரின்னு படம் பண்ணிருக்காங்க. பெரிய படங்களை வந்து அவங்க ரசிகரே கொண்டு போயிடுவாங்க. சின்ன படங்களை தான் கொண்டு போகிறதுங்க யாரும் இல்லை. பத்திரிகையாளர்கள் நீங்கள் தான் சின்ன படங்கள்லாம் உங்கள் விமர்சனத்தையும் உங்கள் கருத்தையும் ஏறி வளர்க்கணும்னு சொல்லி மீண்டும் பத்திரிகையாளர்களுக்கு இருகரம் கூப்பி நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த படத்தை நான் முழுமையாக பார்த்தேன். இது போல ட்ரெய்லர் பார்க்கும்போது நண்பரை நான் சத்தம் போட்டேன், என்ன இப்படி போய் பண்ணிருக்கீங்கன்னா. படத்தில் எல்லாமே கூட நான் ட்ராவல் பண்ணேன், சத்தம் போட்டேன். நீங்கள் பொறுமையாக இருங்க சார், படத்தை பார்த்துட்டு சொல்லுங்கன்னாரு. அந்த அவங்க என்ன சொல்ல வந்திருக்காங்க, டூ கேவோ அல்லது நைன்டிஸோ எயிட்டிஸோ சிக்ஸ்டீஸோ இதெல்லாம் கிடையாது. வாழ்க்கை இந்த பூமி ஆதாரம். இந்த பூமி இருக்கனால தான் நம்ம இங்கே நிற்கிறோம். ஸோ வாழ்க்கைன்றது ஒரு ஆதாரம். இந்த வாழ்க்கையில இப்படித்தான் உயிரினங்களுடைய வளர்ச்சிகள் பிரமாணம் இப்படித்தான் இருக்கும், இப்படித்தான் இறக்க இருக்க வேண்டும் என்பது இயற்கை நியதி. அதை எந்த அறிவாளியும் எந்த விஞ்ஞானமும் மாற்றிவிட முடியாது. அந்த விஷயத்தை இவர் எப்படி சொல்லியிருக்காருன்னு சொன்னீங்கன்னா, இன்றைக்கு பிள்ளைகள்கிட்ட அதிகமா சுதந்திரம் கொடுக்கிற பிள்ளைகள் என்ன பண்ணும்? சுதந்திரமே எதுக்கெடுத்தாலும் நீ செய்யறதெல்லாம் சரியில்லை, நீ உருப்பட மாட்ட, நீ தேவையில்லாம சுத்திட்டு இருக்க, இப்படி சொல்லக்கூடாது. பொம்மை பார்த்துக்கலாம், எவ்வளவு வேணாம் இந்த எடுத்துட்டு போ, இப்படியும் சொல்லக்கூடாது. இப்படியும் பிள்ளைய இஷ்டத்துக்கு விடக்கூடாது. இப்படியும் பிள்ளைய கடுமையா எப்ப எதுக்கெடுத்தாலும் குற்றம் சொல்லக்கூடாது. ஒரு சமநிலையில் குழந்தைகளை வளர்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட பிள்ளைகள் தான் பெற்றோருடைய பேச்சையோ நண்பருடைய பேச்சையோ கேட்கும். இதை தாண்டி இவர்களை இப்படித்தான் வாழ வேண்டும், நீங்கள் இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று சொல்லுகின்ற பிள்ளைகளுடைய கணக்கெடுத்து பார்த்தால் அவர்கள் நிச்சயமாக ஒரு தவறான வழியை கையில் எடுத்திருப்பாங்க எடுத்திருப்பாங்க. அதை வந்து இந்த படத்துல ரொம்ப அருமையா பண்ணியிருக்காங்க. இயக்குனர் ரொம்ப ரொம்ப அதை ரொம்ப தெளிவா பண்ணியிருக்காரு. அந்த கிளைமேக்ஸை பத்தி சொன்னாரு. நான் படம் பார்த்துட்டு உண்மையிலே சொன்னது, ஒரு இயக்குனர் ஒரு கதையை தான் சிந்தித்து வடிவமைத்து இந்த உலகத்திற்கு காட்டுகின்ற போது சில நேரங்களில் அது தோற்று விடுகிறது, பல நேரங்களில் அது ஜெயித்து விடுகிறது. இதற்கு ஜெயிப்பதற்கு காரணம் என்னவாக இருக்கும் என்று நான் எண்ணுகிறேன் என்றால், ஒரு கிளைமேக்ஸ், படத்தினுடைய முடிவு. ஆரம்பம் எப்படி எப்படியோ போயிட்டு இருக்கும், ஏதோ பார்த்துக்கிட்டே இருப்போம். ஆனால் முடிவு பாராட்டக்கூடியதாக இருக்க வேண்டும். அந்த பாராட்டக்கூடிய முடிவு எப்படி இருக்கின்றதோ அதை பொறுத்துத்தான் அதனுடைய கதை, அந்த படத்தினுடைய வெற்றி அமையும் என்பதை அன்பு சகோதரர் முத்து இயக்குனர் வந்து இதில் காமிச்சிருக்காரு. நான் சொன்னேன் அவர்கிட்ட, உங்களுடைய கிளைமேக்ஸ் ரொம்ப அருமையா முடிச்சிருக்கிறீங்க. இந்த அதுக்கு முன்னாடி ட்ரெய்லர்ல எல்லாம் பார்க்கும்போதெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது. அதை அதையும் நான் வெளிப்படையா சொன்னேன். நான் சும்மா நாளும் பாராட்டுறதுக்காக எல்லாம் சூப்பருங்கன்னு சொன்னோம்னா, ஐயோ ப்ரொடியூசருக்கு நண்பர் இருந்தாலும் சும்மா எல்லாத்தையும் அழி முடியாதுன்னு சொல்ற மாதிரி உள்ளுக்குள்ள மனசுக்குள்ள வரக்கூடாது. அந்த சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அந்த விஷயங்களை இன்னும் கொஞ்சம் பக்குவமா சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இதை நிச்சயமாக இது மிகப்பெரிய வெற்றி அடையும். இதை வந்து நான் நட்புக்காக சொல்லலை. ட்ரெய்லர் பார்க்கும்போது நான் திட்டினேன் அவரை, நீங்க என்னங்க இந்த மாதிரி போய் படம் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லி. அவர் அப்பெல்லாம் சொல்லிட்டு இருந்த ஒரே வார்த்தை, படத்தை பாருங்க சொல்லுங்க, படத்தை பாருங்க சொல்லுங்க, இப்படிதான் சொல்லுவாரு. படத்தை பார்த்த பிறகு நான் அவர்கிட்ட பாராட்டினேன், இயக்குனரை பாராட்டினேன். ஆக இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடையும் என்பதில் எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இறைவன் நிச்சயமாக இந்த படத்தை வெற்றி பெற செய்வான் என்பதிலே எனக்கு எந்த வித மாற்றம் கிடையாது.